PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. superstarrajinikanth, உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த், புரட்சி தமிழன் sathyaraj இவங்க இணைஞ்சு நடித்த ஒரே திரைப்படம் என்ன திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னடா இவங்க ஒன்றா இணைஞ்சு நடிச்சிருக்காங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன திரைப்படம் என்று குறிப்பாக பார்ப்போம். மனக்கணக்கு என்ற திரைப்படம் 1986 RC சக்தி இயக்கத்தில் வெளிவந்தது. MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக பார்த்தீங்கன்னா ராஜேஷ், ராதா, அம்பியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கேமராமேனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். உலகநாயகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஷாட் எடுக்கிற ஒரு இயக்குனராக இந்த கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் அந்த ஷாட்டில் இப்படி ஆடணும் அப்படி ஆடணும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு டேக்கில் டான்ஸ் சூப்பராக ஆடி காட்டுவார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். இரு துருவங்களும் உலகநாயகன் கமலஹாசனும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது ஓரளவு குதூகலமாக தான் இருக்கும். படத்தோட கதை என்னதான் இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜாம்பவான்கள் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. தேட்டரில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைஞ்சது. அந்த சமயத்தில் 1986 நல்ல ஒரு பீக்கில் இருக்காப்புல உலகநாயகன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்தும் ஓரளவு அப்போ தான் பிக்கப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு இதில் வெற்றிக்கு நாயகனாக களம் வந்து போட்டியாளராக வராரு. அந்த சமயத்தில் உலகநாயகன் கூட அந்த கேமரா வச்சு நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உலகநாயகனும் கேப்டனும் ஒன்றாக இணைஞ்சு நடித்த ஒரு திரைப்படம் அந்த திரைப்படத்தை தான் சொல்ல முடியும். சூப்பராக இருக்கும். படத்தோட கதைகளும் நல்லாயிருக்கும். ஆனால் உலகநாயகன் அவரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், கேப்டன் அவருக்கு குழந்தைய வச்சுருப்பார். கிளைமேக்ஸில் ஃபைட் சீன் எல்லாம் வரும்போது வண்டி அடித்து அப்படியே இறந்துருவார். பொறுத்த வரைக்குமே ஃபைட் சீனில் கிளைமேக்ஸில் விஜயகாந்த் இந்த திரைப்படத்தில் இறந்துருவார். உலகநாயகனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு தோற்றத்தில் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆனால் ரெண்டு கதையும் பார்க்கும்போது கொஞ்சம் இந்த திரைப்படத்தில் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சு அந்த திரைப்படம் வெற்றியாக இருந்திருக்கும். கேப்டனும் உலகநாயகனும் நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படம் 1987 பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சுபாஷினி அவங்க தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. ஹீரோயின் ஹீரோ எல்லாமே அவங்க தான். ஒரு பெண்ணின் சரித்திரமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். தேட்டரில் அந்த திரைப்படம் 100 நாளுக்கு மேலே ஓடி ஒரு நல்ல வசூல் கொடுத்த திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய டாப்பில் இருக்க ஒரு ஹீரோவை நம்ம நடிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கும்போது ரஜினிக்கு ஃபோன் பண்ணி கேட்டோடனே ஓகே நம்ம பண்ணலாமே, அப்போ இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நடிக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது கமல் ஒன்றும் கேட்கல, விஜய் கேட்டு பார்க்குமே, விஜய் வச்சு நான் நிறைய படம் பண்ணல, தப்பு பண்ணிட்டேன், நடிப்பாப்பிள்ளன்னு தெரிலையே அப்படிங்கும்போது பீக்கில் இருக்காப்புல கேப்டனு ஃபோன் பண்ணோடனே இந்த மாதிரி இங்கே வாங்க இந்த தோட்டத்துக்கு ஒரு ஷார்ட் எடுக்கணும்னு சொன்ன உடனே கேப்டன் டக்குன்னு அப்படியே ஷூட்டிங்கில் இருந்த இதை அந்த காஸ்டியூமை மாற்றிட்டு அந்த கெட்டப்பில் வந்து அப்படியே கலந்துக்கிட்டார். சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு ஆள் வரும்போது sathyaraj அவர்களும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் அப்போ தான் வில்லன் ரோலு மற்றும் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி கெட்டப்ப அதே சேஞ்சில் வந்து அவரும் நடித்து கொடுத்தாரு. மூணுவருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த பாடல் தான் வங்காள கடலோரம் என்கிற ஒரு பாட்டு, என்ன மாமான்னு தான் கூப்பிடுதியேன்னு sathyaraj அவர்களோட நடிப்பும் சூப்பராக இருக்கும். கேப்டனோட நடிப்பும் பிரமாதமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் 3 பேருக்குமே ஈக்குவலாக இந்த திரைப்படத்தோட பாடல் கொடுத்துருப்பாங்க. பாடலும் சரி மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டியது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அந்த சமயத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. மனதில் உறுதி வேண்டும். திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்க போடு போட்ட ஒரு ஹிட் திரைப்படமாக குறிப்பாக அமைந்தது. பொதுவாக இவங்கெல்லாம் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷம், ஏதாவது ஒரு இதில் பெருசாக வருவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு பாடல் காட்சியில் மாத்திரம் வந்து படத்தை கலக்கி மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. குறிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது இவங்க நடித்த திரைப்படம். Okay friend, super star Rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் sathyaraj போன்ற இணைந்து நடித்த திரைப்படங்களில் எந்த திரைப்படங்களும் பார்த்துக்கலாம். நிறைய பேர் சொல்லுவீங்க இதாடா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த திரைப்படம்லாம் ஒரு தரமான ஒரு திரைப்படம். பெரிய ஜாம்பவான்கள் இணைந்த திரைப்படங்களே இந்த 2 திரைப்படம் தாங்க.